வணக்கம். ஊடகங்களத்தினுடைய இன்னொரு தண்டோரா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகளை வந்து போட்டிங்கன்னா தான் அடுத்தடுத்து என்ன பேசணுங்கிறது நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் நம்ம கரண்ட்டான விஷயங்களை பேசுகிறோம். இப்போ என்ன எதை பற்றி பேச போகிறோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்குமான ஒரு கள்ள உறவு என்பது எப்படி தொடர்ந்து ஒரு அடிநாதமாக இருக்குது தமிழக அரசியல் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல தடவை இது பேசியிருக்கோம். இதை பற்றி இது வந்து நமக்கு வந்து இந்த தகவல்கள்லாம் முன்னாடியே வந்து தெரிஞ்சதால் தான் இதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் அவங்க வெளியில் வந்து என்ன மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு வந்து திராவிடமும் எதிரி தான், ஆரியமும் எதிரி தான். அதாவது திராவிடத்தை தூக்கி பிடிக்கிற திமுகவும் எதிரி தான், ஆரியத்தை த தூக்கி பிடிக்கிற பாஜகவும் எங்களுக்கு எதிரி தான். ரெண்டு பேரும் நாங்கள் சம தூரத்தில் தான் வைக்கிறோங்கிற மாதிரியான அவங்க வந்து இந்த ஒரு கருத்தியலை வந்து தொடர்ந்து இந்த கருத்தியல் சார்ந்த ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போவும் அப்படி தான் பேசுகிறாங்க. இப்போவும் அந்த தொண்டர்களும் சரி, அதில் இடை மட்ட தலைவர்களும் சரி, அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா, ஆரியமும் எங்களுக்கு எதிரி தான், திராவிடமும் எங்களுக்கு எதிரி தான், நாங்கள் வந்து தூய தமிழ் தேசியத்தை உருவாக்க போகிறோங்கிற மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. இதுக்கிடையில் தான் இந்த சாட்டை துரைமுருகன் பேசின ஒரு காணொளிக்கு எதிர்வினையாக வந்து பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யாங்கிறவர் அவர்கிட்ட ஒரு ஃபோனை போடுறாரு. அந்த ஃபோனில் வந்து நமக்கு வந்து இந்த இவங்களுடைய இந்த கள்ள உறவு அல்லது வந்து இந்த secret relationship between B J P and Naam Tamilar கட்சிங்கிறது beyond doubt இப்போ நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அது சந்தேகமே பட தேவையில்லைங்கிற அளவுக்கு இந்த இந்த ஆடியோ வந்து வேண்டுமென்றே லீக் செய்யப்பட்டதா அல்லது ஒரு பை ஆக்சிடெண்ட் இது லீக் ஆகிடுச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதுக்கான ஆதாரங்கள் நம்மகிட்ட வரல. மேபி இதை திருச்சி சூர்யாவே இதை ட்ராப் பண்ணி இதை வெளியில் போட்டிருக்கலாம். எது என்ன இருந்தாலும் இது உண்மை உண்மை வெளியே வந்துருச்சு. அப்போ இந்த விஷயத்தை தான் நம்ம பல நாட்களாக பல மாதங்களாக இதே தான் நம்ம பேசிட்டு வரோம். இந்த கள்ள உறவு இருக்குது, அவங்கள நம்பாதீங்க அவங்கள நம்பாதீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு வரோம். இப்போ நம்ம அந்த விஷயம் வந்து உறுதிப்பட மிக தெளிவாக வந்து பொது வெளியில் வந்து விட்டது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த பதிவு, இந்த நேர பதிவாக இருக்குது. சரி, அப்படி வர்றதுல என்ன தப்புங்களா? தப்புன்னு நம்ம எதுவும் சொல்ல வரல. நீங்கள் வந்து நீங்கள் பாஜகவோட பி டீம் தான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா அதை உங்களை யாரும் தப்பாக சொல்ல போகிறது கிடையாது, அது தப்பாக நினைக்க போகிறதும் கிடையாது. அது உங்களுடைய கொள்கை முடிவு. நம்ம அதில் அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நேர்மையான உங்களுடைய கருத்தை வந்து சொல்லிட்டீங்க. அதாவது எல்லாருக்கும் நாங்கள் வந்து பாஜகவுடைய பி டீம் தான், ஆர்எஸ்எஸோட ஆட்கள் தான் நாங்கள். அவங்க நேரடியாக அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த எங்கள் மூலமாக சொல்கிறாங்க, அதனால் நாங்கள் ஒரு பி டீமாக செயல்படுறோன்னு நீங்கள் சொல்லிட்டு செஞ்சீங்கன்னு வைங்க, உங்கள் மேலே யாருக்கும் எந்த அச்சமோ இல்லை, உங்கள் மேலே வெறுக்க வேண்டிய அவசியமோ இல்லை, உங்களுக்கு எதிர்காலமாட வேண்டிய அவசியமோ யாருக்குமே இல்லை. ஆனால் நீங்கள் அதை செய்யலையே. நீங்கள் வந்து வெளியில் ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே நீங்கள் சீக்கிரட்டான நீங்கள் அந்த உறவை வச்சுருக்கும் போது இதை நம்ம தமிழக மக்கள்கிட்டே உங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது எங்களுடைய மிக முக்கியமான கடமையாக நாங்கள் கருதுகிறோம். இதுக்கு வந்து இந்த போலித்தனத்தை, இந்த கள்ள உறவை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு திமுக காரங்களாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, திமுக ஆதரவுக்காரங்களாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு தனி மனிதனும் தமிழக அரசியலை, நல்ல அரசியலை விரும்பக்கூடிய யாராக இருந்தாலும் வந்து இந்த எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய வேலையை செய்யலாங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. சரி, இப்போ வந்து இப்போ இதில் வந்து வேறு என்ன நமக்கு வந்து இந்த நேரத்தில் இந்த ஆடியோ டேப்பு வெளியாகி இதில் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி, SEEMAN இவங்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆன பிறகு நம்ம தமிழக மக்களிடையே, நம்மளுடைய வாசகர்களிடையே சொல்ல விரும்புகிற ஒரே விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சி சொல்லுகிற அந்த தமிழ் தேசிய புறப்பாடு தான் எங்களுடைய ஒரிஜினல் புறப்பாடு. அதை நோக்கி தான் நாங்கள் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு திமுகவும் எதிரி, பாஜகவும் எதிரிங்கிறத நீங்கள் நம்பாதீங்க. அவங்க ஏற்கனவே அந்த ஆடியோவில் சொன்ன மாதிரி திமுகவுக்கு தான் எங்களுக்கு எதிரி. அதாவது இவங்க பேசுகிற தமிழ் தேசியம் வந்து தமிழ் தேசியம் கிடையாது, திமுக எதிர்ப்பு. அதை தவிர இவங்க வேறு ஒன்றுமே எதுவுமே பேசலை. இப்போ இவங்க திராவிட எதிர்ப்புன்னா அவங்க அதிமுகவும் எதிர்க்கணும் இல்லையா? அதிமுகவில் வந்து அவங்க எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா அதிமுக வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குற ஒரு எஜமானன். அதனால் வந்து அவங்க கண்டிப்பாக அதிமுகவை எதிர்க்க மாட்டாங்க. பணம் அங்கேருந்து வரும்போது எப்படி பணம் வாங்கின உடனே அந்த திராவிட கட்சியான அதிமுகனுடைய தலைவர் வந்து சித்தப்பாவாயிடுறாரு. ஆனால் பணம் இவங்க எதிரணியில் செயல்படுறதால திமுக வந்து மக்களுக்கு தொண்டாற்றுறதால அது வந்து எங்களுக்கு திராவிட கட்சி, தெலுங்கு கட்சி, தெலுங்குக்காரர் ஆட்சி செய்கிறார். இந்த மாதிரியான ஒரு பரப்புரையை தான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆக ஒரு பக்கம் வந்து இந்த பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய சங்கிகளுடைய ஊதுகுழலாக செயல்படுறதால அவங்கள்ட்டேருந்து ஹெவியாக பணம் வருது நாம் தமிழர் கட்சிக்கு. அது ஒரு பக்கம் பணம். இன்னொரு பக்கம் இதுவரையிலையும் அவங்க அதிமுகட்டையும் பணம் வாங்குறாங்க, வாங்கிட்டு தான் இருந்தாங்க. போன எலெக்ஷன்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் திமுகவை வீக்கன் பண்ணணுமோ அந்த வேட்பாளருடைய வாக்கு விகிதத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு போர்ஷன் அமௌண்ட்டை வந்து அதிமுகட்டேருந்தும் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு ராஜவல் நா நாகராஜனுடைய பேட்டியிலேருந்து நமக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அவரே தான் அந்த ஏஜெண்டாக செயல்பட்டதாகவும் அவர் ஓப்பனாகவே சொல்லியிருந்தாருங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை குறிக்கோள் என்பது ஓட்டை, அதாவது திமுகவினுடைய காங்கிரஸுடைய வாக்கு வங்கியினுடைய ஓட்டு சதவீதத்தை குறைச்சி அதன் மூலம் எதிராளியை பலப்படுத்துறதுக்கு ஒரு தொகை, ஒரு ஒரு ரேட்டுன்னு வச்சிங்களேன். இப்போ பிஸ்னஸ்லலாம் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க இல்லையா, நான் இந்த வேலையை முடித்து கொடுக்குறேன், இதுக்கு நீங்கள் இத்தனை பர்சன்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வேலை செய்கிற ஒரு வியாபார கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஸோ தமிழ் தேசியத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. உண்மையான தமிழ் தேசியம் பேசுகிறதுக்கு எவ்வளோ நல்ல நல்ல அமைப்புகள் இருக்குது. ஏன் இப்போ இருக்கிற திராவிட கட்சிகளே வந்து தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையில் தான் செயல்படுறாங்க. ஏன் வந்து திமுக பேசாத தமிழ் தேசியமா, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி பேசாத தமிழ் தேசியமா, அல்லது வந்து அதிமுகவே பேசாத தமிழ் தேசியமா, எதில் வந்து இந்த தமிழ் இவங்க பேசுகிறது, இப்போ திராவிட கட்சி பெரியார் மூமெண்ட்டெல்லாம் பேசாத தமிழ் தேசியமாக இவங்க பேசுகிற போகிறாங்க. அதுலேருந்து இதில் எந்த வகையிலும் இவங்க ஒரு வித்தியாசமான கட்சி கட்சின்னு கிடையவே கிடையாது. இவங்க வித்தியாசம் நாங்கள் மாற்று கட்சி அப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்களே ஒழிய மாற்று கட்சிக்கான எந்த தகுதியுமே நாம் தமிழர் கட்சிக்கு இல்லைங்கிறது தான் நம்ம இந்த பதிவின் மூலம் சொல்ல விரும்புகிறோம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த கட்சியில் நாங்கள் இருபது பெண்களுக்கு இடம் கொடுத்துருக்குறோம், இருபது ஆண்களுக்கு இடம் கொடுத்துருக்குறோம், எல்லா ஜாதிக்கும் இடம் கொடுக்குறோம், எல்லாம் சரிதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் அடிப்படையில் ஒரு கட்சி வந்து நாங்கள் ஜெயிக்கவே மாட்டோம், ஜெயிக்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது, நாங்கள் தனியாக நின்று தோற்போம், அது எங்கள் வேட்பாளர்களுக்கும் தெரியும், நாங்கள் தோக்கிறதுக்காகவே இவ்வளோ செலவு பண்ணி நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு கட்சி உலகத்தில் எங்கேயாவது இருக்கா சொல்லுங்கள். ஒரு கட்சி ஆரம்பித்தா என்ன பண்ணுவாங்க? இந்த கட்சியை வந்து எப்படியாவது ஜெயிச்சு ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸில், எலக்டோரல் பாலிட்டிக்ஸில் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஆகி அதன் மூலம் மக்களுக்கு சேவை செய்கிறது தானே உண்மையான தேர்தல் அரசியலாக இருக்க முடியும். நாங்கள் தேர்தலில் நிற்போம், ஆனால் தனியாக நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லிக்கிட்டு அந்த தனியாக நிற்கிறதுக்கு ஒரு பேரம் பேசி அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற இந்த கட்சிக்கு இந்த வருகிற நிற்கிற வேட்பாளர்களை நினச்சாதான் நமக்கு வேதனையாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இது தெரியுமா?
நம்ம கண்டிப்பாக தோற்க போகிறோம், நமக்கு வந்து நம்மளுடைய கட்சி தலைமை வந்து இதை ஒரு வியாபா வியாபாரமாக நடத்துது, அந்த வியாபாரத்துலேருந்து நம்ம வந்து விலகி நிற்கணுங்கிற ஒரு சிறு துளி எண்ணம் கூட இல்லாமல் இந்த வேட்பாளர்கள்லாம் நிற்கிறாங்கங்கிறது தான் நமக்கு வேதனையாக இருக்குது. இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர்கள்ங்கிறாங்க, நிறைய டபுள் டிகிரி, இன்னும் என்னென்ன நல்ல குவாலிஃபிகேஷனில் வந்து எந்த வகையிலும் குறைஞ்சவங்க கிடையாதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல், ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல், அரசியல் அறிவு இல்லாமல், அரசியலை பற்றி ஒரு சிறு புரிதல் கூடாமல் கூட இல்லாமல் இவங்கெல்லாம் நின்று வந்து தோக்க போகிறாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு வேதனையாக இருக்குது. இதை வந்து இவங்களுடைய அறியாமையை இதை கேஷ் பண்ணுறதுக்கு SEEMAN வந்து அதி அதிதீவிர ஒரு முயற்சியில் இறங்கி வெற்றியும் கண்டுட்டாருங்கிறது தான் நமக்கு ஆச்சரியம். இத்தனை எலெக்ஷனில் இதுக்கு முன்னாடி நின்னவங்கெல்லாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அதில் இப்போ முக்கால்வாசி பேர் கட்சியை விட்டே போயிட்டாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருந்தும் இந்த ஒரு விட்டில் பூச்சிகளாக இவர்கள் வந்து எப்படி விவரம் இல்லாமல் போய் அவர்கிட்ட அந்த அவர் போடுற ட்ராப்பில் எப்படி சிக்கியிருக்காங்க, தமிழ் தேசியங்கிற பேரில் அவர் பேசுகிற பேச்சில் வந்து எப்படி மயங்கி சிக்கியிருக்காங்கங்கிறது தான் நமக்கு ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து இவர் இந்த நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் உணர வேண்டும். இது வந்து ஒரு சீமானுடைய பர்சனல் ஒரு வியாபாரம் மாதிரி தான் கட்சி நடக்குதுங்கிறத இவங்க வெகு சீக்கிரத்தில் உணர்வாங்க அப்படிங்கிறதோட இந்த பதிவை நிறுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.